சிவாய நம்ம இது வெள்ளி பிள்ளையார் கடை நூற்றி அறுபத்தி நாலு Rasappa Chetty தெருவில் இருக்குது, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கருங்காலி மாலை. ஆல்ரெடி நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். ஏன் மறுபடியும் போடுறேன்னா, இது மக்களுக்கு இன்னும் ஒரு விழிப்புணர்ச்சி உண்டாக்குறது தான். கருங்காலி போட்டு நிறைய பேர் வந்து நெகட்டிவ் ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்ட்டு போடக்கூடாது, போட்டால் காலி அப்படின்னு சில பேர் சில கருத்துக்களை சொல்லிட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சவால் விதமாக சவால் விடுற விதமாக சொல்லிக்கிறேன். என்கிட்ட வாங்கின எல்லாருமே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் கூட வாங்கினவங்க யாருமே நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்கல. அப்போ வந்து நம்ம வந்து நம்ம பண்ணுற விஷயங்கள் தவறான்றது மக்களுக்கு புரிய வைக்க முடியல. ஏன்னா நான் கிட்டத்தட்ட இந்த கடை வந்து நூற்றி இருபது வருஷமாக இருக்குது. நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. எங்கள் அப்பா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக இருந்தார். போன ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி தான் இறந்தார். இத்தனை வருஷமாக நம்ம பண்ணுறோம் கருங்காலி மாலையை. ஆனால் கருங்காலியை வந்து ஓமத்துங்களுக்கு பயன்படுத்த சொல்லுவோம். அந்த காலத்தில் இந்த மாதிரி மாலையெல்லாம் வராது, ஒரு கட்டையாக வரும். அதை வந்து பூஜை ரூமில் வைக்க சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டு வந்திருக்கோம். கருங்காலியை பற்றி நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் மரங்களாக இப்போ விற்கக்கூடாது, பேன் பண்ணதுனால இது ஜெய்ப்பூர்லேருந்து இந்த மாதிரி மாலையாக சிலைகளாக செஞ்சு வருது. நம்ம கவர்மெண்ட் அப்ரூவ், கவர்மெண்ட் எது விற்கிதோ விற்கணும் சொல்லுதோ அதான் நம்ம விற்கிறோம். மற்றபடி கவர்மெண்ட் அஃபிஷியலாக பேன் பண்ண பொருள் எதுவுமே நம்ம விற்கிறது இல்லை. ஆஃபீஸ் அஃபிஷியலாக நம்ம எல்லாருக்குமே வந்து இதுக்கான பில்லோடு தான் நம்ம விற்கிறோம். இந்த கருங்காலி மாலையை எல்லாருமே வந்து போடலாம். சின்ன குழந்தைலேருந்து ஒரு நாலு வயசு பாப்பாலேருந்து அதிகபட்சமாக இருக்கிற நூறு வயசு ஆள் வரைக்கும் இந்த மாலையை போடலாம். கணக்கு வழக்கே கிடையாது. நைட்டில் போட்டுன்னு படுக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. கண் கணு நைட்டில் போட்டுன்னு படுக்கலாம். மாலைன்றதுனால நார்மல் த்ரெட்டில் போட்டு படுக்கும்போது கயிறு அந்துருன்றத காரணத்தினால வேணான்றோம். காப்பர் கம்பி கமல் கழுத்தில் குத்தோன்றதுனால வேணாம் சொல்கிறோமே தவிர போட்டுன்னு படுக்க படுக்கக்கூடாதுன்னு அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் போட்டுன்னு படுத்துட்டு நைட்டு சில விஷயங்கள் இருந்தால் காலையில் குளிச்சுட்டு நீங்கள் தலை குளிச்சுட்டு மாலையோடு குளிச்சுட்டு நீங்கள் வேலையை பார்க்கும்போது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மாங்கல்யத்தில் இல்லாத ஒரு புனிதம் வேறு எந்த பொருளுமே இல்லை. மாங்கல்யத்தோடு தான் நம்ம நைட்டு எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணுவாங்க. அப்போ அது தவறு இல்லைன்னும் போது இதுவும் தவறு கிடையாது. அது ஒன்று. அடுத்தது வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க. நான் அதே தான், மாங்கல்யத்து கழுத்தில் பெண்கள் வந்து மாங்கல்யத்தில் போட்டு தானே நான்வெஜ் சாப்பிட்றாங்க. அது ஒரு புனிதமான விஷயமா இல்லையா? மாங்கல்யத்தை விட உலகத்தில் எதுவுமே புனிதமான விஷயம் கிடையாது. அதில் லக்ஷ்மி டாலர் இருக்கும், அரை பவுன் கால் பவுன் டாலர் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் அதில் லக்ஷ்மி இருக்குது, அப்போ நான்வெஜ் சாப்பிட்லாமான்னா சாப்பிட்றாங்களே. அதே போல் தான் இதுவும் தாராளமாக நான்வெஜ் சாப்பிட்லாம். டெத்து வீட்டுக்கு போகிற போகும்போது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறதுக்கான காரணம் இது கருப்பு. அதாவது எல்லா விதமான விஷயங்களும் நம்ம சீக்கிரமாக நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு இது பயன்படுத்துது. இதை இதை வந்து நெகட்டிவான விஷயத்துக்கு போட்டு போகாத இருக்கிறது நல்லது. போட்டுன்னு போனாலும் தப்பு இல்லை. பால் பால் ஊற்றி கழுவிட்டு நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது கருங்காலியை பொறுத்த வரைக்கும். அது இல்லாமல் கருங்காலியை வந்து சில பீரியட்ஸ் டைமில் போடக்கூடாதா அப்படி இப்படின்னா தாராளமாக போடலாம். அந்த டைம்லேயும் முக்கியமாக அந்த டைமில் போட சொல்கிறோம். பேக் பெயின் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மரத்துடைய தன்மை அந்த காலத்து ரிஷிகள் ஞானிகள் எல்லாமே இந்த கருங்காலி மரத்தை வந்து ரொம்ப புனிதமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த மரத்துக்கீழே தான் யோகங்கள், தியானங்கள், யாகங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்போ அந்த சித்தி வந்து சீக்கிரமாக அமைஞ்சிரும். அப்படின்றதுனால தான் இது கருங்காலிக்கே ஒரு உரிய பவர். தேவதாரிக்கு பித்ருக்கள் சாபம் எப்படி முக்கியமோ, செங்கருங்காலிக்கு முருகருடைய அருள் எப்படி முக்கியமோ, அதே போல் தான் கருங்காலிக்கும் முருகருடைய அருளும் வா வாராகி தாயும் பைரவரும் மற்றும் வந்து யோக ஆஞ்சநேயரும் இந்த க இந்த மரத்துக்கு ரொம்ப ரொம்ப சித்தி ஆயிடுவாங்க. மற்ற கடவுள்லாம் கும்பிடக்கூடாதான்னு ஒரு கேள்வி. கண்டிப்பாக கும்பிடலாம். எல்லா அதாவது மரத்துக்குன்னே ஒரு தன்மை இருக்குது. அந்த மரத்தில் கருங்காலி மரத்துக்குன்னு ஒரு விசேஷம் இருக்குது. அந்த கருங்காலி மரத்தில் இந்த நாலு சாமி ரொம்ப விசேஷம். மற்ற சாமியை கும்பிட்டாலும் அது சித்தியாகும். ஓகேங்களா? இது ஜபம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த விதமான கண்டிஷனுமே கிடையாது. ஜபம் பண்ணுறதுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். யார் வேணால் ப பயன்படுத்தலாம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா நிறைய பேர் நிறைய முறைகள் சொல்லுவாங்க. நம்ம சொல்கிற ஒரே முறை மரத்துக்கு சுத்திப்படுத்துகிறோம். அதாவது பாலில் கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த மரத்தை சுத்தமாக எடுத்துருப்பாங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக பூஜை பண்ணி தான் மரத்தை வெட்டுவாங்க. இந்த மரம் இல்லை, எந்த விதமான ஆன்மீக மரத்தையுமே வந்து பூஜை பண்ணாமல் வெட்ட முடியாது, வெட்டக்கூடாது. நம்ம நம்ம இது வந்து நம்மளுடைய முறைப்படி தான் வெட்டப்படுது, இந்துஸ்கள் முறைப்படி தான் வெட்டப்படுது. அதனால் கண்டிப்பாக பூஜை பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் டக்குன்னு கேட்கலாம், முஸ்லீம் இந்து முஸ்லீம்ஸு கிறிஸ்டின்ஸு யூஸ் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். பூஜை பண்ணி தான் வெட்டுறாங்களே தவிர அதே பூஜை பண்ணி யூஸ் பண்ண போதில்ல. அதனால தான் மாலையை சுத்தப்படுத்துங்கன்னு நம்ம சொல்கிறோம். பாலில் போடும்போது அது மரம் சுற்றி ஆகிடும். கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். எந்த கணக்கும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இது எல்லாமே ஒரு ஆன்டிபயோட்டிக்காக நீங்கள் ஆன்மீக ரீதியாக கூட வேண்டாம், இது ஒரு ஆன்மீக ஒரு மருத்துவ ரீதியாக ஒரு விஷயங்கள் பாருங்கள். உடம்போடைய ஆன்டிபயோட்டிக் அவ்வளோ இதை போட்டால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உடம்போடைய ஆன்டிபயோட்டிக் இன்க்ரீஸ் ஆகும். மூச்சு வாங்குது, ரொம்ப தூரம் இருந்தால் மூச்சு வாங்குது, அந்த மாதிரி ஆளுங்களாம் கருங்காலி மாலையை போட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சுகர் பிபிலாம் வந்து ஹெவியாக அப் அண்ட் டவுன் ஃப்ளக்சுவேஷன் நிறைய இருக்குது அப்படின்னா கருங்காலி மாலை போடுங்க, கண்டிப்பாக குறையும். ஃப்ளக்சுவேஷன் கண்டிப்பாக குறையும். பல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையே மட்டும். நீங்கள் ஒரு விஷயத்த இது போட்டால் இது நடக்கும்னு நீங்கள் நம்புகிறோம். நீங்கள் நம்பாத பட்சத்தில் எதுவுமே நடக்காது. அதே போல் இதை மாலையை போட்டேன், நான் வீட்டிலேயே உட்காந்துருக்கேன், மொத்த பணமும் எனக்கு வந்துடும்னா வராது. அது எப்படி வரும்? நீங்கள் உழைக்கிற பணம், உங்களுக்கு தேவையான பணம், உங்கள் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல் வீண் விரயங்கள் ஆகாத இது கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். குழந்தை இல்லை நான் இதை மாலை போடலான்னா போடலாம். நீங்கள் அதுக்கான முயற்சிகளும் ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கும்போது அது கை கூடாத பட்சத்தில் இது போடும்போது அந்த மெடிக்கல் சப்போர்ட் உங்களுக்கு இது கூட போடும்போது சப்போர்ட் கை கொடுக்கும். நீங்கள் மெடிக்கலுக்கே போகாத எந்த விஷயமும் பண்ணாமல் இந்த மாலையை போட்டால் எனக்கு குழந்தை பிறக்கலை அப்படின்னா பிறக்காது. அதெல்லாம் சும்மா பேச்சு. நாம் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கு தான் இதை பயன்படுத்துமே தவிர இது போட்டால் எல்லாமே நடக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தயவுசெய்து இந்த மாலையை யூஸ் பண்ண எல்லாருமே சொல்கிறேன், வே நீங்கள் உழைங்க, ஒரு உழைக்க ஊதியமும் திறமைக்கான அங்கீகாரமும் கண்டிப்பாக கிடைக்கும். தேவைகள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.